அனைத்து விவசாயிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். லேட் சம்பா தாளடி பருவத்துக்கு உகந்த ஒரு ரகம் வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு ஏடிடி அறுபது என்ற ஒரு ரகத்தை ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் டியூரேஷன் சொல்லக்கூட மத்திய கால பயிர் தான். நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயது உடையது. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சன்ன ரகம். அதே போல் பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகம். இந்த ரகத்தை நம்ம வந்து இப்போ விவசாயிகளுக்கு வந்து லேட் சம்பா தாளடி பருவத்தில் மிக உயர்ந்த ஒரு ரகமாக வந்து பண்ணிருக்கிறாங்க. இது வந்து மற்ற ரகங்களை கம்பேர் பண்ணும் ஏடிடி நாற்பத்தி ஆறு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பதிமூணு சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு வந்து கூடுதல் மகசூல் தருது. விவசாயிகளுக்கு இப்போடைய சூழ்நிலை என்னென்னா, புதிய ரகங்களுக்கு போகணும், அதிக மகசூலை ஈட்டணும். ஒரு ஒரு மூட்டையும் வந்து நமக்கு வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை சராசரியாக ஆயிரத்தி இரநூறுவா அளவுக்கு வந்துருச்சு. முன்ன மாதிரிலாம் இல்லை, அறுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா, ஆயிரரூவா இருந்த அளவெல்லாம் இல்லை. இப்போ ஒரு விவசாயிகள் வந்து ஒரு முப்பது மூட்டை எடுத்தவங்க நாற்பது மூட்டை எடுக்கிறதும், நாற்பது மூட்டை எடுக்கிறோம் நாற்பத்தஞ்சு மூட்டை எடுக்கிறதும், நாற்பத்தஞ்சு மூட்டை எடுக்கிறோம் ஐம்பது மூட்டை எடுக்கிறதும் ஒரு குறிக்கோளாக வச்சுக்கின்னு இது மாதிரி புதிய ரகங்களுக்கு நம்ம போனோம்னா கண்டிப்பாக வந்து பூச்சி நோயிலேருந்தும் அதே சமயத்தில் மற்ற பழைய ரகங்கள்லேருந்து இப்போ ஏடிடி நாற்பத்தாறு ரகம் போகிற இடத்துலேருந்து இந்த ரகத்தை போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு சதவீத அளவுக்கு மகசூலும் கூடுது. அதனால் விவசாயிகள் இது மாதிரி புதிய ரகங்களை நம்ம போகும்போது நல்ல மகசூல் இட்டு பொருளாதாரத்தில் முன்னேறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.